தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை சந்திப்பு சரணாலயத்தில் உள்ள குழந்தைகளுக்கு காலை உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நெல்லை மத்திய மாவட்ட பொருளாளர் வண்ணை சேகர் தலைமை வகித்தார். 12வது வார்டு செயலாளர் மேகை செல்வம் முன்னிலை வகித்தார். திருநெல்வேலி மத்திய மாவட்ட திமுக தலைமை செயற்குழு உறுப்பினரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ALS Lakshmanan கலந்து கொண்டு சரணாலய மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கழக முன்னோடி வீனஸ் மணி, நிதிஷ்குமார், குண்டு பாண்டியன், முத்துப்பாண்டியன், சங்கர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நெல்லை மத்திய மாவட்ட திமுக பொருளாளர் வண்ணை சேகர் செய்திருந்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று காலை சரணாலயத்தில் எங்களுடைய துணை முதல்வரும் இளைஞரணி செயலாளரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய 49வது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதன் அடிப்படையில் அதாவது இந்த நலத்திட்டங்கள் வழங்குதல், குழந்தைகளுக்கு உணவு இனிப்புகள் வழங்குதல் இந்த நிகழ்வு தொடர்ந்து எல்லா இடங்களிலும் நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக மத்திய மாவட்டத்தில் நெல்லை சந்திப்பு உள்ள சரணாலயத்தில் மத்திய மாவட்ட பொருளாளர் என்ற முறையில் எனது வண்ணை சேகர் ஏற்பாட்டில் எனதுடைய இனிய நண்பரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் மாநகர செயலாளரும் என்றும் எங்களுடன் வந்து நிகழ்ச்சிகளை தொடங்கி வைக்கக்கூடிய இனிய நண்பர் திரு ALS Lakshmanan அவர்கள் வந்து நிகழ்வை சிறப்பாக தொடங்கி வைத்தார்கள். மத்திய மாவட்டத்தில் எல்லா இடத்துலையுமே இதே மாதிரி நிகழ்வுகள் நடைபெறுகிறது. அவருடைய பணி சிறக்க, அவருடைய அவர் நல்ல நலத்துடன் இருக்க நாங்கள் பிரார்த்திப்பதாக இங்கே எல்லாத்துட்டையும் இது பண்ணியிருக்கோம். தொடர்ச்சியாக நாம் பல வருடங்களாக இதை செஞ்சுட்டு இருக்கோம். அவர் தான் வந்து தொடங்கி வச்சுட்டு இருக்காரு. எப்பவும் போல் அவர் வந்து தொடங்கி வைப்பார் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.